நம்ம படுத்து தூங்கக்கூடாது மெயின். கிரகணம் ஆரம்பித்த பிறகு அதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம சாப்பாடு சாப்பிட வேண்டியதெல்லாம் முடிச்சுன்றணும். கர்ப்பிணி பெண்கள் வந்து கண்டிப்பான முறையில் வெளியவும் போகக்கூடாது. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகினோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். ரொம்ப காலமாக எடுத்து எல்லாரையும் சந்திச்சு நேரமில்லை அப்படிங்கிற காரணத்தினால என்னால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. இப்போ இருக்கிற கொஞ்ச நேரத்தை உங்களோட பகிர்ந்துக்கலாம். சில பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டுக்கிருந்தாங்க இன்னைக்கு உள்ள தேதிக்கு. அதை இன்னைக்கு கொஞ்சம் உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு, எனக்கு தெரிஞ்ச தகவல்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோ போடுறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு தேதி அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு வந்து பௌர்ணமி. இன்னைக்கு வந்து சந்திர கிரகணம். சந்திர கிரகணம்னா எல்லாருக்கும் என்னங்கிறது தெரியும். சரி, இந்த சந்திர கிரகணத்தை அன்னைக்கு நம்ம என்னென்ன செய்யலாம், இதனால நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே போல நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த கிரகணம் பிடிக்கிற நட்சத்திரங்கள்லாம் என்னென்ன, அதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணலாம், இதனால நமக்கு எதுவும் தோஷங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அது விஷயமா இன்னைக்கு பார்ப்போம். இந்த பொதுவாக சந்திர கிரகணத்தை இன்னைக்கு உள்ள தேதிக்கு ஆவணி 22 தமிழுக்கு, இங்கிலீஷ்க்கு வந்து 7ஆம் தேதி செப்டம்பர் 7. இன்னைக்கு தேதிக்கு இந்த சந்திர கிரகணம் ஆகப்பட்டது சரியாக ராத்திரி, இன்னைக்கு ராத்திரி 9:57க்கு பிடிக்கிறது. மத்தியம காலம் சொல்லக்கூடியது நடுவுப்பட்ட காலங்கள், அது வந்து 11:41. கிரகணம் விடுற காலம் மோட்ச புண்ணிய காலம் சொல்லுவோம். கிரகணம் வந்து முடிகிறது நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ராத்திரி வேளையில கிரகணம் முடிகிறது. இப்போ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கிரகண நேரங்கள்ல என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கண்டிப்பான முறையில இந்த கிரகணம் நடை பெற்று கொண்டிருக்கிற நேரத்துல நம்ம படுத்து தூங்கக்கூடாது மெயின். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னா, வயசானவங்க மேலே தீர்த்தம் புரோக்ஷம் பண்ணி தனியாக ஒரு சேர்லையோ இல்லை கீழே உட்காந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லி ஜபம் பண்ணலாம் கிரகண காலங்களில். அதே போல் மற்றவங்க குளிச்சுட்டு ஈரத்தோட உட்காந்து ஜபம் பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. ஏன் அப்படின்னா, இந்த கிரகண காலங்களில் வந்து நம்ம பண்ணக்கூடிய ஜபமாகப்பட்டது, ஜபம்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள், எந்த சுவாமியா வேணா இருக்கலாம், எந்த அம்பால, ஏதாவது உங்க தெய்வம், உங்களுக்கு இஷ்ட தெய்வம், எந்த தெய்வம் உங்களுக்கு தெரியுமோ, எந்த தெய்வத்தை பத்தின மந்திரங்கள் தெரியுமோ அந்த மந்திரங்களை சொல்லி அந்த காலம் முழுக்க நீங்க ரிப்பீட்டடா அதை சாண்டிங், அதாவது ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருந்தேன் அப்படின்னா அது பற்பல் மடங்காக உயரும். இந்த நேரங்கள்ல உங்களுக்கு நிறைய ஒரு இதை ஏற்படுத்தி கொடுக்கும் அது வந்து. அதனாலதான் உங்களுக்கு வந்து அந்த நேரத்துல அதை செய்ய சொல்றது. அதே போல பார்த்தோம் அப்படின்னா, இந்த கிரகண நேரங்கள்ல வந்து யாரும் வெளியே போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது அப்படின்னா, சயின்டிஃபிக் ரீதியாக அதுக்கு சொல்லுவாங்க, சில அந்த தாதுக்கள் சொல்லுவாங்களே, அந்த மெட்டீரியல்ஸ், சப்ஸ்டன்சஸ், அதெல்லாம் வந்து கீழே விழுகிறதுக்குள்ள வாய்ப்புகள் உண்டு, நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால சில கிருமிகள், சில தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால யாரும் தயவுசெய்து வெளியே போகக்கூடாது. அதே போல கிரகணம் ஆரம்பித்த பிறகு அதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம சாப்பாடு சாப்பிட வேண்டியதெல்லாம் முடிச்சுன்றணும். முதல்ல சொன்ன போலவே தான், இந்த கிரகணம் நடைபெறும் போது ராத்திரியில யாரும் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா, சில பேருக்கு அஜீரண கோளாறுகள் ஏற்படும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அதுவும் கர்ப்பிணி பெண்கள் வந்து கண்டிப்பான முறையில் வெளியவும் போகக்கூடாது, ராத்திரி எதுவும் சாப்பிடவும் கூடாது. இந்த டைம்களில் வந்து முன்னக்கூட்டியே சாப்பாடை முடிச்சுன்றணும். இது செய்யணும். இந்த கிரகணம் வந்து முழு கிரகணமா இருக்கு. நீங்க ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரு 9:57 பிடிச்சு 1:26க்கு விடுறது ஒரு 2.5-3 மணி நேரம் கிட்டக்க இந்த கிரகணம் சம்பவிக்கிறது. நிறைய டைம் இருக்கு. இந்த மத்தியம காலத்துல குளிச்சுட்டு, அதாவது 11:41க்கு குளிச்சுட்டு நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சா கூட அந்த ஒரு 1.5 மணி நேரம், 1 மணி நேரம் உங்களுக்கு வந்து ஸ்லாட் வந்து நல்ல அருமையான டைம். கொஞ்சம் தூக்கத்தை குறைச்சின்ட்டு அந்த நேரத்துல நீங்க உட்காந்து ஜெபம் பண்ணல. ஜெபங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லலாம். எனக்கு ஐயா எனக்கு ஸ்லோகம் தெரியாது, நான் என்ன பண்ணேன், உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தினுடைய பேரை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருங்க. ஒன்று ஸ்ரீராம ஜெயம் ஜெபம் பண்ணுங்க. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்க. கோவிந்தா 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 சொல்லுங்க. பாலாஜி பெருமாளோட பேரை சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பேர்களை, உங்களுக்கு தெரிஞ்ச தெய்வங்களுடைய நாமாவளிகளை சொல்லுங்க, போதுமானது. அந்த இஷ்டத்தோடு நம்ம செய்யும்போது அதுவே உங்களுக்கு ஜெப பலனை கிடைக்கும். இதை செய்யணும். எந்தெந்த கிரகத்துக்கு, அதாவது எந்தெந்த நட்சத்திரத்துக்கு இந்த கிரகணமாகப்பட்டது பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி. இந்த 5 நட்சத்திரத்துக்கும் இந்த கிரகணம் பிடிக்கிறது. இந்த 5 நட்சத்திரம் என்னென்ன அப்படின்னா, அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம். சரி, இந்த 5 நட்சத்திரத்துக்காரங்களும் என்ன பண்ணலாம் இந்த கிரகணத்துக்கு அப்படின்னா, ராத்திரியில நம்ம போய் எந்த கோளுக்கும் போக முடியாது கிரகணத்துல. காலையில, அதாவது கிரகணம் முடிஞ்ச உடனே காலையில எப்போதும் போல நம்ம குளிச்சுட்டு நம்ம வேலையெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு உளுந்து, முழு உளுந்து இருக்கு பார்த்தீங்களா, கருப்பு உளுந்து, அந்த முழு உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்து, உடைச்சது கிடையாது, முழுசா இருக்கிறது, பருப்பா கிடையாது, உளுந்தா உருட்டு உளுந்தா இருக்கும் இல்லையா, அந்த உளுந்து ஒரு கிலோ வாங்கிக்கோங்க. இல்லை ஒரு அரை கிலோ, உங்களுக்கு எவ்வளோ தோது வருதோ வாங்கிக்கோங்க. ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ ஒரு கிலோவோ உங்கள் சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு ஒரே ஒரு தேங்காய் அது மேலே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு விநாயகர் கோவில் இருக்குது, இல்லை ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குன்னா அங்கே கொண்டு போய் கொடுத்துருங்க. விநாயகர் கோவில்லையோ இல்லை ஆஞ்சநேயர் சன்னதியிலையோ வந்து கோவிலில் வந்து கொடுத்துருங்க. இதை இது போதுமானது. போக பால் வாங்கி கொடுக்கலாம். விநாயகருக்கும் ஆஞ்சநேயருக்கும் பால் வாங்கி கொடுக்கலாம். அங்கே அபிஷேகங்கள் ஏதாவது பண்ணுறபடிக்கு இருந்ததுன்னா அபிஷேகங்களுக்கு பயன்படுத்திடுவாங்க. காலங்காத்தால கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு பயன்படுத்திடுவாங்க. இது போதுமானது. இது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள், ஏன்னா அந்த கிரக தோஷங்கள் ஏற்படும் அந்த கிரகண நேரத்தில், இது வந்து தவிர்த்துரும் இந்த பரிகாரம். இந்த சிம்பிள் பரிகாரம் தான். இது பண்றது மூலியமா அந்த பீடங்கிறது நம்மளை அண்டாது, பகவான் அதை வந்து கழிச்சுன்றுவார் இதை வந்து. ஸோ இந்த கிரகண நேரத்தில் அனைவரும் கொஞ்சம் விழித்திருந்து கொஞ்சம் வெளியெல்லாம் போகாமல் கொஞ்சம் குளிச்சுட்டு ஈரத்தோட உட்காந்து ஒரு அரை மணி நேரமாவது அந்த உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை, பகவான் பற்றின கீர்த்தனைகளை, உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லி ஜபம் இருப்பதுங்கிறது ரொம்ப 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 நல்லது. உங்கள் குடும்பத்துக்கும் இது க்ஷேமத்தை உண்டாக்கும். நீங்கள் எந்த இடத்துல உட்காந்து பண்ணுறீங்களோ அந்த இடத்துக்கும் இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயமானது பல்பட விஷயமாக பெருகுமா. அதனால் அது ரொம்ப ரொம்ப நமக்கு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கக்கூடிய டைம். ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்கோ. இன்னைக்கு ராத்திரி நான் திருப்பியும் சொல்கிறேன், இன்னைக்கு ராத்திரி சரியாக 9:57க்கு கிரகணம் தொடங்குறது. மத்தியம காலம் என்று சொல்லக்கூடிய நடு பகுதி வந்து 11:41. அதே போல கிரகணம் மோட்ச புண்ணிய காலம், அதாவது கிரகணம் முடிவடைகிற நேரம் வந்து 1:26க்கு விடுறது. இது வந்து டைமிங்கு. நட்சத்திரத்தை நான் திருப்பியும் சொல்றேன். அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம். இந்த 5 நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் கிரகணம் தோஷங்கள் ஏற்படுறது. அதுக்கு பிராய்ச்சித்தங்கள் சொல்லிட்டேன். கருப்பு முழு உளுந்து, உருட்டு உளுந்தும் தேங்காவும், ஒரு தேங்காவும் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கையில் வச்சுட்டு கொண்டு விநாயகர் கோவில்லையோ அல்லது ஆஞ்சநேயர் சன்னதிலையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ கொண்டு கொடுத்துருங்க. காலையில் கொடுத்துட்டு அடுத்த வேலைகளை ஆரம்பிங்க.
முடிஞ்சால் பால் வாங்கி கொடுங்க. பசும்பால் கிடைச்சா ரொம்ப விசேஷம். பசும்பால் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு ஐயா உங்களுக்கு எவ்வளோ முடியறதோ வாங்கி கொடுங்க. 1 கிலோனா 1 கிலோவே வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் சக்திக்கு அவாவா சக்திக்கு அவாவா கை இருப்புக்கு ஏற்ப தானம் பண்ணுங்க. இது செஞ்சாலே போதுமானது. உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் இங்கே ஏற்படும். கிரகண தோஷத்தினால எந்த வித ஒரு பாதிப்பும் ஏற்படாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயங்களை உங்களோட இன்னைக்கு பகிர்ந்துட்டேன். நேரம் கிடைச்ச தன்மையினால ரொம்ப சந்தோஷம். உங்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நமஸ்காரம்.